Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். இந்த மாடர்ன் லவ் ஸ்டோரியை உங்களுக்கு கூற வந்திருக்கும் நான் உங்கள் ஆர்ஜே சோபனா.
நினைவில் உறைந்த நீராம்பலே, அத்தியாயம் 39. யார் ஒருத்தரோட அருகாமையில நம்மளால இயல்பா இருக்க முடியுதோ அவங்கள நம்மளை விட்டு விலகவே விடக்கூடாது. யார் ஒருத்தரால நம்ம இயல்புக்கு மீறின தப்பான காரியங்களை நம்ம செய்யறோமோ அவங்களோட உறவை தயவு தாட்சண்யம் பார்க்காம கட் பண்ணிடணும். எழுதுறதுக்கு இது ஈஸியா இருக்கு, ஆனா நடைமுறையில கொஞ்சம் கஷ்டமான காரியம். இருந்தாலும் நம்மளோட மன நிம்மதிக்காக கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கலாம். இஷானின் த ரிதம் ஆஃப் ரேவன் புத்தகத்திலிருந்து. வகுப்பில் நுழைந்ததும் நுபூரை தேடின சாத்வியின் விழிகள். எப்போதும் அவர்கள் அமரும் இடத்தில் அவள் இல்லை. இஷானின் விவகாரத்திலிருந்து வகுப்பு மாணாக்கர்கள் அவளிடம் சரியாக பேசுவதில்லை. எனவே அவர்களிடம் விசாரிக்காமல் அவளை தேடிச் சென்றாள். கல்லூரியின் முகப்பில் இருக்கும் படிக்கட்டில் தனியே அமர்ந்து இருந்தவளிடம் ஓடிப்போய் நின்றாள். முந்தைய நாளின் சம்பவங்களை சொல்லலாம் என உற்சாகத்துடன் வாயை திறந்தவள் நுபூரின் முகம் வாடி இருக்கவும் தனது உற்சாகத்தை பூட்டிவிட்டு அவள் அருகே அமர்ந்தாள். ஏன் ஒரு மாதிரி இருக்க நுபூர்? எதுவும் ப்ராப்ளமா? இல்லை என தலையசைத்தாள் அவள். உதடுகள் பொய் கூறலாம், உடல் மொழி கூட மனநிலையை மறைக்கலாம். ஆனால் வதனத்தில் நிலவிய சோகத்தை எப்படி மறைப்பாள்? என்கிட்ட ஷேர் பண்ணிக்க மாட்டியா நுபூர்? ஆதங்கத்துடன் சாத்வி கேட்க நுபூரின் கண்களிலிருந்து பொல பொல பொலவென கண்ணீர் கொட்டியது. ராம் என் கூட சண்டை போட்டுட்டான் சாத்வி. எதுக்கு? அவனுக்கு என்னவா? அவன் கொலீக்ஸ் எல்லாரும் சேர்ந்து மகாபலிபுரத்தில் வீக்கெண்ட் என்ஜாய் பண்ண போகிறாங்களாம். என்னையும் கூப்பிட்டான். நான் வரமாட்டேன்னு சொன்னதும் அவனை நம்பலன்னு சொல்லி சண்டை போடுறான்டி. சாத்விக்கு ராமை பற்றி எண்ணுகையில் எரிச்சல் வந்தது. அவனுக்காக நுபூர் எப்பேற்பட்ட சிக்கல்களில் எல்லாம் மாட்டவிருந்தாள் என்பதை சாத்வி அறிவாளே. சூழ்நிலையை புரிந்து கொள்ளாமல் தான் நினைப்பது மட்டுமே நடக்க வேண்டுமென பிடிவாதம் பிடிப்பவனை எப்படிதான் நுபூர் காதலித்தாளோ என பல முறை எண்ணியிருக்கிறாள்.
அவனுடன் பணிபுரிபவர்கள் கொடுத்த பார்ட்டியிலிருந்து இரு பெண்கள் தனியே கிளம்பும் போது கூட துணைக்கு வராதவன் அவன். இப்படிப்பட்டவனை நம்பி எவ்வாறு மகாபலிபுரம் வரை செல்வது என நுபூர் தயங்கியதில் தவறு இருப்பதாக சாத்விக்கு தோணவில்லை. நீ அவன் கூட வர முடியாதுன்னு சொன்னது ரொம்ப சரி. அவன் எப்பவும் நீ பிரச்சனையில சிக்கிற மாதிரியான பிளேஸுக்கு தான் வர சொல்றான். வரமாட்டேன்னு சொன்னதுல என்ன சந்தேகப்பட்டுட்டியா? எனக்கு புரியல. நுபூர் கண்ணீரை துடைத்தவள் தயக்கத்துடன் ராமின் எண்ணத்தை கூறவும் சாத்வி முகம் சுளித்தாள். சி, லவ் பண்றவன் கூட அவுட்டிங் லாங் டிரைவ் போறது தப்புன்னு சொல்ற அளவுக்கு நான் ஒன்றும் பூமர் இல்லை. ஆனா ஒரே ரூம்ல தங்கணும்னு அவன் சொல்றத ஏத்துக்கிற அளவுக்கு நான் மாடர்ன் கேர்ளும் இல்லை. இதுல கசமுசா நடந்துடும்னு நீ சந்தேகப்படுறன்னு சொல்லியிருக்கானே, ஒருவேளை அவன் மைண்ட்ல அப்படி ஒரு திட்டம் இருக்குமோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு நுபூர். எனக்கும் அப்படிதான் தோணுது சாத்வி. ஒருவேளை நான் தப்பானவனை காதலிச்சிட்டேனா? மீண்டும் குபு குபுவென கண்ணீர் நிரம்பியது அவளது நயனங்களில். உருண்டு விழுந்த கண்ணீரை துடைத்த சாத்வி அவளுக்கு நம்பிக்கை அளிக்கும் விதமாக பேச துவங்கினாள். ஒரே ஒரு சம்பவத்தை வச்சு ஒருத்தரோட கேரக்டரை தப்புன்னு நம்ம முடிவு பண்ணிடக்கூடாதுங்கிறத அனுபவத்துல தெரிஞ்சுக்கிட்டவன் நான். ராமுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடு. அப்படியும் அவன் ரூடா பிஹேவ் பண்ணனானா ஈவு இரக்கம் பார்க்காம பிரேக்கப் பண்ணிடு. மிஞ்சி மிஞ்சி போனா என்ன செய்வான்? பொண்ணுங்கனாலே இப்படிதான் காதலிச்சுட்டு கழட்டி விட்டுருவாளுங்கன்னு புலம்புவானா? புலம்பிட்டு தெரியட்டும். பட் இறக்கப்பட்டு அவன் கூட அவன் வாழ்க்கைய நீ பிணைச்சிக்கிட்டனா அது வாழ்நாள் நரகமா மாறிடும், பாத்துக்க. இத்தனை நாட்கள் நுபூரின் அறிவுரையை கேட்டு செயல்பட்டவள் அன்று அவளுக்கு அறிவுரை கூறும் நிலைக்கு வந்துவிட்டாள். நுபூரும் நீ என்ன சொல்வது என்று எதிர்வாதம் செய்யாமல் சாத்வியின் அறிவுரைகளை கேட்டுக்கொண்டாள். ஓகே my dear மைதா மாவு, எங்க கொஞ்சம் சிரிங்க பாப்போம் என நுபூரின் கன்னத்தை பிடித்து கிள்ளி கிண்டல் செய்தாள் சாத்வி. அவள் கலீரென சிரிக்கவும் சாத்விக்கு வருத்தம் மறைந்தது. நுபூர் எழுந்திருக்கவும் அவளோடு எழுந்தவள் முந்தைய நாள் மாலையில் நடந்ததை சொன்னபடி வகுப்புக்கு நடந்தாள். ஒரு வழியா அன்னோன் ஆல்பட்ராஸ் இஷான் சாரோட தோள்ல சேர்ந்தது என நுபூர் கிண்டல் செய்ய சாத்வி சத்தமாக நகைத்தாள். இருவரும் வகுப்பறையில் அமர்ந்ததும் பழைய துருதுரு சாத்வியும் நுபூருமாக பாடத்தை கவனிக்க ஆரம்பித்தார்கள். வகுப்பு முடிவில் சர்க்குலர் ஒன்று வரவும் பேராசிரியர் அதை வாசித்துவிட்டு மாணவர்களிடம் விவரத்தை கூறினார்.
நம்ம காலேஜ்ல இன்டர் காலேஜ் கல்ச்சுரல்ஸ் வரப்போகுது. உங்களோட திறமைக்கு ஏற்ற போட்டியில நீங்க கலந்துக்கலாம். அதுக்காக கல்ச்சுரல்ஸ் டீம் ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. கலந்துக்க விரும்புகிற ஸ்டூடெண்ட்ஸ் அந்த டீம் கிட்ட உங்க நேமை ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். Team head CS department Nakulan sir. இன்னையிலிருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஆரம்பிக்குது. அவர் வாசித்து முடிக்கவும் மாணவர்களுக்குள் கல்லூரி முடியும் நேரம் இசைக்கும் மணியை கேட்ட உற்சாகம். அப்போது ஒரு மாணவன், இன்னாகிரேஷன் ஃபங்க்ஷனுக்கு யார் சார் சீஃப் கெஸ்ட்? இன்னொரு மாணவனோ, லாஸ்ட் டைம் நம்ம காலேஜ் அலுமினின்னு ஆர்ட் டைரக்டர் ஹம்சத்வனா இன்வைட் பண்ணினீங்க, இந்த தடவை எந்த செலிபிரிட்டி அலுமினி வருவாங்க? மாணவிகள் பக்கத்திலிருந்தும் கேள்விகள் பறந்தது. பேராசிரியர் சர்க்குலரின் மறுபக்கம் கல்ச்சுரல்ஸ் பற்றிய விவரம் அச்சிடப்பட்டிருப்பதை வாசித்துவிட்டு நிமிர்ந்தார். Music director Ishan Ravindran. அவர் சொன்னதுதான் தாமதம். வகுப்பெங்கும் மாணவர்களின் சந்தோஷ கூக்குரல்கள். சாத்விக்கும் இது இனிய நற்செய்திதான். ஆனால் எப்போது இஷான் கல்ச்சுரல்ஸ் ஆரம்ப நாளுக்கு தலைமை தாங்க ஒப்புக்கொண்டான் என்ற கேள்வி அவளுக்குள் பிறந்தது. நேற்று மாலை சந்தித்த போது கூட அவன் இதை பற்றி மூச்சு விடவில்லையே. பேராசிரியர் சென்றதும் ஒரு மாணவன் சாத்வியின் பெஞ்ச் அருகே வந்தான். என்ன சாத்வி, நீதான் சாரை கன்வின்ஸ் பண்ணி இன்னாகிரேஷனுக்கு வர வச்ச போல என குறும்புத்தனமாகத்தான் கேட்டான். அதில் கல்மிஷமோ விஷமமோ இல்லை. எனவே சாத்வியும் அவனது பாணியில் குறும்பாகவே பதிலளித்தாள். இதற்கே ஆச்சரியப்பட்டா எப்படி? இன்னாகிரேஷன் டே அன்னைக்கு எனக்காக ஒரு சாங் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன் தெரியுமா? மாணவர்கள் அவளது கேலியை உணர்ந்து சிரிக்க மாணவிகளின் பொறாமை பார்வையில் வகுப்பு சூடானது. அன்றைய வகுப்பு முடிந்து வெளியேறுகையில் ராமை மறந்து நுபூர் கொஞ்சம் இயல்புக்கு திரும்பியிருந்தாள். வழக்கம் போல அவளது பிஜியில் இறக்கிவிட தனது ஸ்கூட்டியில் ஏறச் சொன்ன சாத்வி பாதி தூரம் போனதும் இஷானிடமிருந்து அழைப்பு வரவும் ஸ்கூட்டியை கிளப்பிய போதே காதில் ஏர்பட் மாட்டிக்கொண்ட தனது புத்திசாலித்தனத்தை மெச்சிக்கொண்டாள். சொல்லு இஷான். கால் அட்டன் பண்ணனதும் டார்லிங் பேபி புஜ்ஜின்னு கொஞ்சுறது தான் காதலிக்கு அழகு. ஆனா நீ சொல்லும் போதே இஷான் அப்படின்னு மொக்கைய ஆரம்பிக்கிற. லவ் சப்ஜெக்ட்ல நீ பிலோ ஆவரேஜ் தான் சாத்வி. அப்போ நீங்க மட்டும் என்னவா? நான் அந்த சப்ஜெக்ட்ல டாப்பர். ஆஹா, அது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே தெரியும் சார். உன்கிட்ட பேசி ஜெயிக்க முடியாது. சரி சரி, நான் கால் பண்ணினது உன் குருவோட மூவி ஆடியோ லான்ச்சுக்கு இன்வைட் பண்றதுக்கு தான். உடனே சடன் பிரேக் இட்டு ஸ்கூட்டியை நிறுத்தினாள் சாத்வி.
நீ நிஜமாவ சொல்ற இஷான்? மித்ரன் சார் மூவி ஆடியோ லான்ச்சுக்கா கூப்பிடுற? இது என்னோட எத்தனை நாள் கனவு தெரியுமா? அப்படியா? அப்போ விஐபி சீட்ஸ் ஏரியால மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் இஷானுக்கு சீட் ஒதுக்க சொல்லிடுவோமா? ஸ்கூட்டியை ஓரங்கட்டி கொண்டிருந்த சாத்வி அவன் கேட்ட கேள்வியில் தடுமாற நல்ல வேளையாக நுபூர் அவளை தாங்கி விழாமல் காப்பாற்றினாள். என்னடி இது என்பது போல சைகையில் கேட்டாள். அப்படி எதையும் செஞ்சிடாத இஷான், எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சா நான் தொலைஞ்சேன் என பரிதாபமாக அவள் கூறவும் இஷான் மறுமுனையில் சத்தமாக நகைத்தான். அம்மாவுக்கு பயந்த பொண்ணுங்கள் எல்லாம் புருஷனுக்கு பயந்தவங்களா இருப்பாங்களாம். அந்த வகையில நான் லக்கி பாய். அப்படி எவன் சொன்னா? நான் ஒன்றும் உனக்கு பயப்படல. நிஜமா நீ என்னை பார்த்து பயப்பட மாட்ட? பயப்படவே மாட்டேன். ஆஹா, பார்க்கலாம் பார்க்கலாம் என்றவன், அப்போ உனக்கு ஆடியோ லான்ச்சுக்கு வர சம்மதம் தானே என கேட்டான். கண்டிப்பா வருவேன். உங்க அம்மாவை எப்படி சமாளிப்ப? உன் கான்சர்ட்டுக்கு வந்தப்ப என்ன சொல்லி சமாளிச்சேனோ அப்படிதான் சமாளிப்பேன். கலக்கிற சாத்வினி என்றவனிடம் தானும் நுபூரும் வெயிலில் நிற்பதை கூறவும் பிறகு அழைப்பதாக கூறி அழைப்பை துண்டித்தான் இஷான். என்னவென வினவிய நுபூரிடம் சமாச்சாரத்தை கூறிவிட்டு மித்ரனின் பட இசை வெளியீட்டு விழாவுக்கு போகவிருக்கும் சந்தோஷத்தோடு சீட்டியடித்தபடி ஸ்கூட்டியை கிளப்பினாள் சாத்வி. நினைவில் உறைந்த நீராம்பலே, அத்தியாயம் 40. தவறு செய்தவர்களை சுலபத்தில் அறிந்து கொள்ளலாம். அடிக்கடி அவர்களது விரல்கள் முகத்தில் படியும், கண்கள் நிலையாக இல்லாது அலைபாயும், அடிக்கடி எச்சிலை விழுங்குவார்கள், கைகள் முஷ்டியாய் இறுகியிருக்கும், உடல் மொழியில் ஒருவித அமைதியின்மை தென்படும். இத்தனை அறிகுறிகளும் அன்னையிடம் மாட்டிக்கொண்ட மேகாவிடமும் இப்போது வந்து ஒட்டிக்கொண்டன. ஆல்பட்ராஸ் அலைஸ் சாத்வியின் மேனுஸ்கிரிப்டிலிருந்து. அமரேந்தர் முன்னே ஒருவரை ஒருவர் பார்த்தபடி அமர்ந்திருந்தனர் இஷானும் சாத்வியும். சாத்வியின் நடவடிக்கைகளில் மாற்றம் தெரிவதாக காயத்ரி அவரிடம் அடிக்கடி புலம்பியதன் விளைவு. இருவரையும் தனியே சந்தித்து என்ன விவகாரம் என கேட்டு தெரிந்து கொள்ள இஷான் வழக்கமாக செல்லும் தி ஒண்டர் ஹவுஸ் ஈட்டரிக்கு அவனையும் சாத்வியையும் வரவழைத்திருந்தார் அவர். அமரேந்திரனின் எண் கிடைத்ததிலிருந்து அவரிடம் வாட்ஸ்அப் வாயிலாக உரையாடுவதை வழக்கமாக கொண்டிருந்த இஷான் தன்னை அவர் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர்வதை மறந்து செய்த காரியம் ஒன்று அவனையும் சாத்வியையும் அவரிடம் சிக்க வைத்திருந்தது.
பெசன்ட் நகர் கடற்கரையில் இருவரது பிணைந்த கரங்கள் மட்டும் இருக்கும் புகைப்படத்தை இன்ஸ்டாகிராமில் பதிவேற்றி வித் அன்னோன் ஆல்பட்ராஸ் என்று கேப்ஷனிட்டு வகையாக அவரிடம் மாட்டிக்கொண்டான் இஷான். ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்ததும் மொபைலில் இன்ஸ்டாகிராம் செயலியை திறந்து அந்த பதிவோடு மொபைலை அவர்கள் இருவரும் அமர்ந்திருந்த பக்கம் நகர்த்தினார். தொடுதிரையை பார்த்ததும் இருவரும் திரு திருவென விழிக்க அமரேந்திரன் நிதானமாக மொபைலை எடுத்துக்கொண்டார். என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே சாத்வி. அங்கிள் என அவள் திணற இஷானை பார்த்தார் அவர். செலோமன், I'm really sorry. Daily என்கிட்ட வாட்ஸ்அப்ல மியூசிக் பத்தி சாட் பண்ணுவீங்க, ஒரு தடவை கூட இந்த விஷயத்த சொல்லலையே. வருத்தம் தோய்ந்த குரலில் அமரேந்திரன் கேட்கவும் இஷானுக்கு சங்கடமாக போய்விட்டது. நான் ஆடியோ லான்ச் வேலையில பிஸி, சாத்வி ஸ்கிரிப்ட் ரைட்டிங்ல பிஸியா இருந்தா. பெசன்ட் நகர் பீச்ல மீட் பண்ணதுக்கு அப்புறம் நாங்க ரெண்டு பேரும் ஃபோன்ல பேசிக்கிறதோட சரி. நாளையிலிருந்து வெப் சீரிஸ் ஷூட்டிங் ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தா. இந்த பரபரப்பு ஓஞ்சதும் உங்ககிட்டயும் ஆன்ட்டி கிட்டையும் சொல்றதுக்கு சரியான சந்தர்ப்பம் வரட்டும்னு காத்திருந்தோம். சொல்லக்கூடாதுன்னு நினைக்கல அங்கிள். அமரேந்திரனுக்கு அவர்களின் நிலைமை புரிந்தது. இருப்பினும் காயத்ரியின் உள்ளம் பதறுகிறதே. காயு தன்னோட நிலைமை சாத்விக்கு வந்துடக்கூடாதுன்னு பயப்படுறா இஷான். உங்ககிட்ட சொல்றதுல எந்த தப்பும் இல்ல. காயுவோட ஹஸ்பண்ட் பரந்தாமன் பெரிய ரைட்டர். அவரோட எழுத்தால கவரப்பட்டு அவரை காதலிச்சு வீட்டை எதிர்த்து கல்யாணம் பண்ணுனா காயு. பரந்தாமனுக்கும் காயத்ரி மேல லவ் தான். ஆனா அவருக்குள்ள இருந்த எழுத்தாளனுக்கு காயுவோட இசை ஆர்வம் பிடிக்கல. ஒரே உரையில எப்படி ரெண்டு கத்தி இருக்க முடியாதோ அதே மாதிரி ஒரே வீட்டுல ரெண்டு கலையார்வம் கொண்டவங்க இருக்க முடியாதுன்னு சொல்லி காயுவோட செல்லோவ பரன்ல தூக்கி போட வச்சாரு. என் கூட இருந்த ஃப்ரெண்ட்ஷிப்பையும் கட் பண்ண சொன்னாரு. அவர் தவறுனதுக்கு அப்புறம் பரந்தாமனோட அம்மா, சிஸ்டர்ஸ் எல்லாரும் காயுவையும் என்னையும் சேர்த்து வச்சு பேசி எங்க உறவை கொச்சப்படுத்தினாங்க. சாத்வியோட பிறப்பையே அவங்க சந்தேகப்பட்டாங்க. அப்பதான் தெரிஞ்சது அந்த சந்தேகத்தோட பிறப்பிடமே பரந்தாமன் தான்றது. உயிருக்கு உயிரா காதலிச்ச மனுஷன் தன்னோட நடத்தைய சந்தேகப்பட்டுக்கிட்டே வாழ்ந்திருக்காருன்னு தெரிஞ்சதும் காயு உடைஞ்சு போயிட்டா. சென்னையில வேலை கிடைச்சதும் சாத்வியை அழைச்சிட்டு இங்க வந்தவ அப்புறம் எந்த காரணத்துக்காகவும் பரந்தாமனோட உறவுக்காரங்க கூட பேச்சுவார்த்தை வச்சுக்கல.
பரந்தாமன் எழுத்துல மயங்கின மாதிரி தன்னோட பொண்ணு உங்க இசையில மயங்கி காதலிக்கிறதா காயு நினைக்கிறா. இந்த காதல் மகளை காயப்படுத்திடுமோன்னு அவளுக்கு பயம். என்னதான் அவளுக்கு சாத்வி எழுதுறது பிடிக்கலனாலும் மகளோட ஆசையை தடுத்ததில்ல. வருங்காலத்துல நீங்க பரந்தாமன் மாதிரி சாத்விக்கு பிடிச்சதை செய்ய விடாம தடுத்துட்டா என்ன பண்றதுன்னு ரொம்ப யோசிக்கிறா. இதெல்லாம் சாத்விக்கும் தெரிந்ததுதான். ஆனால் இந்த கோணத்தில் யோசிப்பார் என அவள் எண்ணியது இல்லை. இஷானிடம் அவளது பார்வை திரும்பியது. சாத்வி அவளுக்கு பிடிச்சதை செய்யறதுக்கு நான் எப்பவும் தடையா இருக்க மாட்டேன் அங்கிள். எழுத்துன்னு இல்ல, அவ ஸ்கிரிப்ட் ரைட்டர் ஆனா கூட எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. அவன் சொல்ல சொல்ல சாத்வியின் முகம் மலர்வதை அமரேந்திரன் கவனித்தார். இத நீங்களே காயுக்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணினீங்கன்னா அவன் நிம்மதியா இருப்பா. இப்பவே சொல்றதுக்கு நான் ரெடி அங்கிள். இதை சாத்வி சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அவள் கொஞ்சம் தயங்கினாள். ஆனால் இஷானுக்கு எந்த தயக்கமும் இல்லை. அவன் அவளை காதலிக்கிறான். என்றேனும் ஒரு நாள் காயத்ரிக்கு அவர்களின் காதல் விவகாரம் தெரிந்துதானே ஆக வேண்டும். அந்த ஒரு நாள் இன்றாக இருக்கட்டுமே என அவன் அமரேந்திரனோடு கிளம்பினான். அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து சேரும் வரை சாத்வி நிலை கொள்ளாமல் தவித்தாள். பிளாட்டுக்குள் நுழைந்ததும் பயமும் பதற்றமும் ஒருங்கே எழ அமரேந்திரனின் கரத்தை பற்றி கொண்டாள் அவள். பயமா இருக்கு அங்கிள். அவரோ ஆதுரத்தோடு அவளது சிகையை கோதிவிட்டார். உங்க அம்மா லவ்வுக்கு எதிரி இல்ல இஷான். இப்ப இருக்கிற பிரபலங்கிற அந்தஸ்தை நினைச்சு அவ பயப்படுறா. அவளோட பயம் நியாயமானது தானே சாத்வி? அதற்கு மேல் சாத்வி எதுவும் பேசவில்லை. அழைப்பு மணியை அமரேந்திரன் அழுத்தவும் கதவு திறந்தது. காயத்ரி அமரேந்திரனுடன் நின்ற இருவரையும் கலக்கம் சூழ்ந்த விழிகளால் ஏறிட்டு விட்டு பக்கத்து பிளாட்காரர்கள் பார்ப்பதற்குள் உள்ளே அழைத்து கொண்டார். பீடிகை எதுவும் போடாமல் சாத்வியும் தானும் காதலிப்பதை அவரிடம் நேரடியாக கூறிவிட்டான் இஷான். கூடவே அவர் பயப்படும்படி எந்த அனர்த்தமும் பிற்காலத்தில் நேராதென உறுதியளித்தான். இருந்தாலும் உங்க வீட்டுல ஏத்துப்பாங்களாப்பா? பரிதவிப்பாய் கேட்டார் அவர். எங்க அம்மாவுக்கு ஆல்ரெடி என் லவ் பத்தி தெரியும் ஆண்டி. என் பேரண்ட்ஸ் ரெண்டு பேருக்கும் சாத்வி மேல நல்ல மரியாதை இருக்கு. அவங்க எப்பவும் என் விருப்பத்தை தட்டி கழிக்க மாட்டாங்க. என் பேரண்ட்ஸ் மட்டும் இல்ல, என்னோட வெல் விஷர்ஸ் வட்டத்துல கூட சாத்வி மேல நல்ல ஒப்பீனியனும் மரியாதையும் இருக்கு. செலிபிரிட்டினாலே அவங்க லைஃப்ல ஏகப்பட்ட லவ் இருக்குன்னு ஒரு கற்பிதம் இருக்கு. தனக்கான உண்மையான காதல் கிடைக்கிற வரைக்கும் எல்லாருமே தற்காலிகமான சிலரை கடக்கிறோம் தானே.
செலிபிரிட்டிஸ் பொது வாழ்க்கையில இருக்கிறதுனால அவங்களோட வாழ்க்கையோட ஒவ்வொரு நிகழ்வும் விவாத பொருளா மாறுது, அவ்வளோதான் ஆண்டி. பேச்சு திறமையால் காயத்ரியை எப்படியோ சரிக்கட்டி தங்களின் காதலுக்கு அவரது சம்மதத்தை பெற்றுவிட்டான் இஷான். காயத்ரி மகளை பார்க்க அவளோ அமரேந்திரன் பின்னே ஒடுங்கினாள். இன்னும் சிறுவயது சாத்வியை பார்ப்பது போலவே இருந்தது. ஆனால் மகள் காதலிக்கும் அளவுக்கு பெரிய பெண்ணாக வளர்ந்து விட்டாளே. அவளை இழுத்து அணைத்தவர், உன் மனசு சலனப்படுதுன்னு எனக்கு தெரியும் சாத்வி. என் நிலைமை உனக்கும் வந்துடக்கூடாதுன்னு பயந்துட்டேன். நட்சத்திரத்தை ரசிச்ச கேப்ல நிலாவை தவற விட்டவனா. உனக்கு அட்வைஸ் பண்றதுக்கான முழு தகுதியும் உரிமையும் எனக்கு இருக்கிறதா நினைச்சிட்டேன். ஆனா நீ காதலிச்ச பையன் உங்க அப்பா மாதிரி சந்தர்ப்பவாதி இல்ல என்கவும் சாத்வியின் முகம் விகசித்தது. தேங்க்யூமா. காயத்ரியின் விழிகள் வேதனையோடு அமரேந்திரனை பார்த்ததையும் அவர் வெறுமையாய் சிரித்ததையும் சாத்வி கவனிக்க தவறினாலும் இஷான் பார்த்து விட்டான். அதை பெரிதுபடுத்தாமல் அமரேந்திரனிடம் கேட்டுக்கொள்ளலாம் என அமைதியானவன் ஒரு வழியாக சாத்வியின் அன்னையை சம்மதிக்க வைத்துவிட்ட திருப்தியில் நிம்மதியாய் விடை பெற்றான். பின்னர் இசை வெளியீட்டு விழா வேலைகள் அவனை சூழ்ந்து கொள்ள ஸ்வப்னிலின் வெப் சீரிஸ் படப்பிடிப்பும் ஆரம்பமானது. அதனிடையே ஒரு நாள் ராம் கல்லூரிக்கு வந்து நுபூரிடம் சண்டையிட்டான். காரணம், ஸ்வப்னிலின் வெப் சீரிஸான இன்ஸ்டன்ட் கல்யாணத்தின் நாயகி அவளே. ஏற்கனவே இருந்த சண்டை இந்த விஷயம் வெளியானதும் பூதாகரமாய் வெடிக்க நுபூர் ஒரு கட்டத்தில் அவமானம் தாங்காமல் அவனுடனான காதலை முறித்துக் கொள்வதாக மாணவர்கள் முன்னிலையில் கூறிவிட பெரிய பிரச்சனைக்கு பிறகு அவன் அங்கிருந்து சென்று விட்டான். நுபூர் மனம் கலங்கி அழ சாத்வி அவளை சமாதானம் செய்து அமைதிப்படுத்தினாள். இன்ஸ்டன்ட் கல்யாணம் வெப் சீரிஸுக்கு திருஷ்டி கழித்தாற் போல தனது காதல் முறிவை ஏற்றுக்கொண்டாள் நுபூர். கல்லூரியின் கல்ச்சுரல்ஸ் ஆரம்பிக்கும் முன்னர் வெப்சீரிஸின் படப்பிடிப்பை முடித்து நிம்மதி பெருமூச்சு விட்டனர் ஸ்வப்னிலின் குழுவினர். ஒரு நல்ல நாளில் சினிமினியன்ஸ் சேனலில் இன்ஸ்டன்ட் கல்யாணம் வெப் சீரிஸ் வெளியானது. இயக்கம் வசனம் ஸ்வப்னில், கதை திரைக்கதை சாத்வி, ஒளிப்பதிவு வருண். இந்த பெயர்களை காணும்போது அவர்கள் அடைந்த குதூகலத்துக்கு அளவே இல்லை. சமூக வலைதளங்களில் அந்த வெப்சீரிஸின் வீடியோ கிளிப்கள் வைரலாகின. இசையமைப்பாளர் இஷான் நடிப்பதாக ஒப்புக்கொண்ட வெப்சீரிஸ் என்ற கூடுதல் தகவல் வேறு அந்த வெப்சீரிஸ்க்கு பிரபல்யத்தை கொடுத்தது.
அடுத்த எபிசோட் எப்போது வரும் என்ற கேள்வி வீடியோவின் கமெண்ட் பாக்ஸை நிறைத்திருந்தது. இப்படி வெப் சீரிஸ்க்கான எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் எகிர, YSM கல்லூரியின் கல்ச்சுரல்ஸ்க்கான ஆரம்ப விழாவிற்கு இஷான் தலைமை தாங்க வந்தான். சாத்வி விளையாட்டாக அவளது வகுப்பு மாணவர்களிடம் கூறியதை மெய்ப்பிப்பது போல கிட்டார் இசைத்து மித்ரனின் ஆருயிர் தோழியே படத்தில் வரும் மெல்லிசை பாடல் ஒன்றை அவன் பாடவும் செய்தான். கல்ச்சுரல்ஸ் முடிந்ததும் செமஸ்டர் தேர்வுக்கான விடுமுறை ஆரம்பித்துவிடும். அந்த நேரத்தில் இசை வெளியீட்டு விழாவுக்கு சாத்வியை அழைத்தால் காயத்ரி மறுப்பு கூற மாட்டார் என இஷான் யோசித்திருந்தான். சாத்வியும் அந்நாளுக்காக காத்திருந்தாள்.